OruKalaignaninKarvam. Nadhamuni அற்புதமான நாதஸ்வர கலைஞர். எந்த ஊரில் திருவிழா நடந்தாலும் நாதமுனியின் நாதஸ்வர கச்சேரிக்குத்தான் முன்னுரிமை தருவார்கள். அவரிடம் தேதி கிடைக்கவில்லை என்றால்தான் வேறு புதிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்வார்கள். திருமணங்களில் நாதமுனி கச்சேரி நடப்பது திருமண வீட்டாருக்கு பெருமையை பெற்றுத்தர தவறுவதில்லை. நாதமுனியின் நிகழ்ச்சி நிரல்களுக்கு ஏற்றாற் போன்று திருமண தேதியை நிர்ணயிக்கிற பழக்கமும் நடைமுறையில் இருந்தன. அன்று அந்த மாவட்ட கலெக்டர் மகள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி. நாதமுனியின் கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் நாதஸ்வர மழையில் நனைந்து கொண்டிருந்தார்கள். சலசலப்பு சத்தங்கள், திசை திருப்பல்கள், கவனமின்மை இத்தியாதிகள் எதுவும் இல்லாமல் கச்சேரி களை கட்டியபடி நடந்தது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த மாவட்ட மந்திரி அடுத்து போக வேண்டிய அரசாங்க விழாவை மறந்து கச்சேரியில் லயித்திருந்தார். கச்சேரி முடியும் தருணம் வந்தது. மந்திரி கிளம்ப தயாரானார். மேடைக்கு எதிரில் இருந்த கலெக்டருக்கு தகவல் போயிற்று. மந்திரியை வழி அனுப்ப வேண்டும். நாதஸ்வர கலைஞருக்கு மரியாதை செய்ய சொல்லி தாசில்தாரிடம் தெரிவித்துவிட்டு மந்திரி பின்னாடி போனார் கலெக்டர். மந்திரி காரில் ஏறினதும் கரம் கூப்பி வணங்கி விடை கொடுத்து திரும்பினார். அங்கு கலெக்டர் அவர்களுக்கு அதிர்ச்சி தகவல் காத்திருந்தது. தாசில்தாரர் செய்த மரியாதையை நாதமுனி ஏற்றுக்கொள்ளவில்லை. பழங்கள், சன்மான பணம், பட்டு வேட்டி, அங்கவஸ்திரம் வைத்து வழங்கிய தாம்பாளத்தை நாதமுனி வாங்கவில்லை. ஒத்து ஊதும் கலைஞர் பெரியவர் பெரியசாமியிடம் கொடுக்க சொல்லிவிட்டார் நாதமுனி. இதனை கேள்விப்பட்டதும் கலெக்டர் முகம் கோபத்தால் கருத்து சிறுத்தது. நாதஸ்வர நாதமுனி தம்மை அவம அவமதித்து விட்டதாக கருதினார். என்ன வித்வான் இப்படி பண்ணிட்டீங்க? தாசில்தாரத்தானே உங்களை கௌரவப்படுத்த சொன்னேன். தாசில்தாரருங்கிறது சாதாரண பதவி இல்லையே. தாலுகாவுக்கு கலெக்டர் மாதிரி தானே. தாலுகா கலெக்டர் மந்திரியை வழி அனுப்ப அனுப்பி இருக்கலாமே. மாவட்ட கலெக்டர் எதுக்கு போகணும்? மந்திரி எவ்வளவு நாள் மந்திரியா இருப்பாரு? நாளைக்கு மந்திரியா இல்லையான்னு காலை பேப்பரை பார்த்தாதான் தெரியும். நான் அப்படியா? உயிர் மூச்சு நிக்கிற வரைக்கும் வாசிப்ப நேசிக்கிற கலைஞன். எனக்கு ச தர்ற சன்மானம் முக்கியம் இல்ல, தர்ற முறை தான் முக்கியம். நீங்க உங்க தாசில்தாரை வச்சு சன்மானத்தை கொடுத்தீங்க. நாங்க எங்க கலைஞரை வச்சு நீங்க தந்த மரியாதையை ஏத்துக்கிட்டோம். நீங்க செஞ்சது சரின்னா நாங்க செஞ்சதும் சரிதான். கலெக்டருக்கு இப்போதுதான் தான் செய்தது தவறென புரிந்தது. அமைச்சரை அனுப்பிவிட்டு வந்து நாதஸ்வர கலைஞருக்கு மரியாதை பண்ணி இருக்கலாம். தவறுக்கு நாதமுனியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை சன்மானம், பொன்னாடை இத்தியாதிகள் நிரம்பிய தாம்பாளத்தட்டை நாதமுனியிடம் வழங்கினார் கலெக்டர். ஒத்து ஊதும் கலைஞரிடம் ஏற்கனவே தந்த தாம்பாளத்தை திரும்ப பெறவில்லை. இரட்டிப்பு சந்தோஷத்தோடு விடை பெற்றார்கள் நாதஸ்வர குழுவினர்.